சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அது ஒரு புது அவதாரமாக எடுத்து இருக்கிறது. இதை உடனடியாக நீ தெரிந்து இதை நீ சரி செய்யவில்லை என்றால் இப்பொழுது இருக்கும் உன் வாழ்க்கையிலும் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகத்தான் செய்யும். அதனால் தான் உன்னை தேடி வந்துள்ளேன். இதிலிருந்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையை கைப்பற்றி கொடுக்க வேண்டும் என்று தான் நான் ஓடோடி வந்துள்ளேன். என் வாக்கை அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாமல் என்ன பிரச்சனை வந்துள்ளது என்று உன் சாயப்பாவிடம் கேள். உன் வாழ்க்கை துணை எங்கோ இருக்கிறது, அவரால் எந்த பிரச்சனையும் இல்லை. என் வாழ்க்கை ஏதோ இப்படியே போய்கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அப்படி இல்லை. உன் துணை எங்கு இருந்தாலும் உன் பின்னேதான். நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று தெரிந்து அதற்கு நேர்மாறாக ஒவ்வொரு காரியத்தையும் உனக்கு எதிராக செய்து கொண்டிருக்கின்றார். எதனால் தெரியுமா? நீ வாழ வழி இல்லை என்று உன் துணையை தேடிச் செல்ல வேண்டும் என்பதுதான் அவரது நோக்கமாக இருக்கிறது. அப்பொழுது இப்படியெல்லாம் பிரச்சனைகளை கொடுத்தால் நீ அவரை தேடி தானே செல்வாய். இதற்காகத்தான் அவர் இத்தனை பிரச்சனைகளையும் தேடி தேடி அவரே உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது தானே என்னால் இந்த வாழ்க்கையை வாழ முடியவில்லை என்று ஓடோடி போய் ஓடோடி போய் உன் துணையின் காலில் விழுந்து எனக்கு வாழ்க்கை பிச்சை கொடுங்கள் என்று நீ கேட்பாய். அப்பொழுது இந்த காரியத்தை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது அவரால் உனக்கு பிரச்சனைகள் வரப்போகிறது. அதனால்தான் இந்த நேரத்தில் நீ கவனமாக இருக்கச் சொல்ல உன் சாயப்பா நான் உன்னை தேடி வந்துள்ளேன். உன்னை நிம்மதியாக வாழவிடக் கூடாது என்று உன் துணை கண்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார். அவரது வழியில் உன்னை இழுத்துச் செல்ல வேண்டும் என்று இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நான் உன்னோடு இருக்கிறேன், கவலைப்படாதே. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது உனக்கு தெரியாமல் தான் இது நாள் வரை கொண்டு சென்றேன். ஆனால் இப்பொழுது உன் துணை நேரடியாக உன்னிடம் பிரச்சனையை கொண்டு வருகிறார். அதனால் தான் இப்பொழுது கூட உனக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வேதனைப்படாதே. எதுவாக இருந்தாலும் அதில் நான் உனக்கு தீர்வை கொடுப்பேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.